வணக்கம். ஆயிஷான் செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட வெப்சைட்டில் ஒரு சின்ன விசிட் பார்க்கலாம். இது ஏன் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு கணிப்பும் நம்பிக்கைக்குரிய செய்தி. Eleven six two thousand twenty four postponement of the secondary grade teachers examination press news கொடுக்குறாங்க. இந்த எக்ஸாம் திட்டமிட்டபடி நடக்காமல் தள்ளி போகுது அப்படின்னா ஏன் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி. அந்த கேள்விக்கு ஒரு எளிமையான பதில் பிடி பிஆர்டி தேர்வு தான். பிடி பிஆர்டி தேர்வில் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் முடிச்சுட்டு அவங்களுக்கு இறுதி பட்டியல் ரெடி பண்ண வேண்டிய ஒரு கட்டாய சூழலில் ஆசிரியர் தேர்வு வரையும் இருக்குது. ஏனென்றால் பள்ளிக்கல்வித்துறையில் நிறைய வேக்கன்சி, அதுவும் பள்ளி திறந்த போதே ஆசிரியர்கள் இருப்பாங்கன்ற ஒரு வாக்கை வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் கொடுத்துருந்தார், குமரகுருபன் சாரும் கொடுத்துருந்தார். நமக்கு ஒரு அரசாணையே இருக்குது. மே மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே அனைத்து ஆட்சேர்ப்பு நிறுவனம் வழியாக பணியாளர்களை தேர்ந்தெடுத்து மாணவர்கள் செல்லும் பொழுது ஆசிரியர்களும் செல்வார்கள் அப்படின்ற ஒரு அறிக்கை இருந்தது. அப்போ அதற்கு தயாராகிறாங்க. இந்த ஜ மே மந்த்து தான் முடிக்க முடியல, அட்லீஸ்ட் இந்த ஜூன் மந்த் முப்பதுக்குள்ளே இதை முடிச்சுக்கலான்றதுக்காக தான் தயார்படுத்துகிறாங்கன்றது நூறு சதவீதம் தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா இப்போது எஸ்ஜிடி எக்ஸாம் வச்சுட்டா அந்த எக்ஸாம் வைக்கிறதுக்குன்னு எக்ஸாம் சென்டரு, அதுக்கு துரிதமான நடவடிக்கை எடுக்கணும், அதை மானிட்டர் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை கலெக்ட் பண்ணி எடுத்துன்னு வந்து பாதுகாப்பாக வைக்கணும். ஸோ இந்த ப்ராசஸ் இதை பண்ண ஆரம்பித்தாங்கன்னா ஆசிரியர் தேர்வு பணியாளர்கள் வந்து ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு செலக்ட் பண்ணுறதுலையும், அது பள்ளிக்கல்வித்துறை, நலத்துறை, அதன் பிறகு கலர் பள்ளிகள், இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல்ஸ் இருக்குது. அந்த ஸ்கூல்ஸுக்கு டீச்சர்ஸை வந்து கிளாஸிஃபை அனுப்புறதுக்கு பணி தாமதமாகுன்றதுக்காக தான் இது தள்ளி போயிருக்கு. அதனால் சிவி சென்று வந்தவர்கள் நீங்கள் பள்ளியில் போய் பணியில் அமர்ந்து என்னவெல்லாம் பணி செய்ய போகிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தேடுங்க. எப்படி லெசன் பிளான் எழுதுறது, எப்படி நோட்ஸ் ஆஃப் லெசன் ப்ரெசென்ட் பண்ணுறது, அதன் பிறகு அந்த பணிக்கான தன்மை என்ன, பணிக்கான சேவைகளுக்கான என்னெல்லாம் இருக்குது, பிடி டீச்சராக அப்பாயிண்ட் ஆகிட்டா அதுக்கப்புறம் என்னெல்லாம் நம்ம செய்ய போகிறோம், நம்மளுடைய கடமைகள் என்ன, அதற்கான அரசாணை விதிகள்லாம் என்ன இருக்குது, ஒரு பட்டதாரி ஆசிரியர் என்றால் அதற்கான விதிமுறைகள், வரையறைகள் அரசாணையில் என்ன இருக்குது, அரசு பணியாளர் ஆனால் அதில் என்ன விதமான நெறிமுறைகளை நம்ம பின்பற்றணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த நூ ஜூன் மாதம் இறுதிக்குள்ளே பணி நியமன ஆணை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் இது போன்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.